ஹாய் மிஸ்டர் குயின்ஸ், ஒரு வழியாக நான் கற்றது அவங்ககிட்ட இருந்து காம்போ பேக் வந்து வாங்கியாச்சு. பொங்கல் காம்போ தௌசண்ட் ருபீஸ்க்கு உள்ளது. ஒர்த்தா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம். இதில் என்ன நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நான் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுத்து முடிச்சுட்டு டேஸ்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து வீடியோவே போடுறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நான் ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, நான் வந்து குறை சொல்லலைங்க, ப்ராடக்ட் பற்றி நான் குறையே சொல்லல. அதில் என்ன சொல்லியிருந்தேன்னா ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்றதான் சொல்லியிருந்தேன். அதுக்கும் கூட அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, நிறையா வந்து ஒர்க் இருக்குது, கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு. ஸோ ஓகே, நம்ம அந்த டாபிக் வரல. எனக்கு என்ன அப்படின்னா வந்துடும் அப்படின்னு வந்து ஒரு சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இவ்வளோ நாளில் வரும் அப்படின்னு நம்ம மெசேஜ் பண்ண உடனே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மட்டும் மனசு வந்து திருப்தி ஆயிரும். அது மட்டும் தான் நான் சொல்கிறது. ப்ராடக்ட் என்னென்ன அப்படின்னா பார்க்கலாங்க, ஓகேங்களா. நேந்திரம்பழ சிப்ஸ் இருந்துச்சு, அந்த அல்வா மஸ்கோத் அல்வா இல்லையா அது இருந்துச்சு. அப்புறம் வந்து பிரியாணி மசாலா, பொங்கல் பானை இருந்தது, நெய் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி புளி ஊறுகாய் அது இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் குல்கந்து இருந்தது, நெய் இருந்தது. இதில் வந்து எனக்கு ஒரு ப்ராடக்ட் பிடிக்கல, கண்டிப்பாக நான் அதை சொல்லி ஆகணும். என்ன ப்ராடக்ட் அப்படின்றத சொல்லிடுறேன். பட் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சு, அது மட்டும் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. இஞ்சி புளி ஊறுகாய் அந்த இதெல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தாங்க இருந்துச்சு. அதுதான். அப்புறம் பாதாம் மிக்ஸுங்க. பானை பானை வந்து உண்மையாகவே நல்லா வெயிட்டாக நல்லா தான் இருந்துச்சு. இந்த காம்போ வந்து நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு பார்க்கலாம். இதுதான் அந்த மஸ்கோத் அல்வா. டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு, ஆனால் ஹார்டாக இருந்துச்சு. நார்மல் தானே. பருப்பு பொடி இருந்தது, அப்புறம் இட்லி பொடி இருந்துச்சு. பருப்பு பொடியில் வந்து எனக்கு ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சாதத்தில் நம்ம பெரட் போட்டு பிரட்டி சாப்பிடும்போது என்ன டேஸ்ட் வந்துச்சு அப்படின்னா, துவையல் இருக்கு இல்லையா, நம்ம பருப்பு துவையல் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி டேஸ்ட் இருந்தது. ஆனால் சாப்பிடும்போது ஒரு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆச்சு. ஏன் அப்படின்னா கொர கொரன்னு இருந்தால் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. டேஸ்ட் நல்லா இருந்தது, பட் கொர கொரன்னு இருந்தது. அது வந்து எனக்கு பிடிக்கல பிடிக்கல நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு அது சாப்பிடும்போது ஃபீல் ஆகாது. அதே மாதிரி அவங்க கொடுத்த இந்த வடகம் இருக்கு இல்லையா, இது உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு நாலஞ்சு வடகம் போட்டாலே நல்லா பொரியும். இதை வச்சு நான் ஒரு ரெசிபி போடுறேங்க. இது வந்து தாளிப்பு வடகம், சரிங்களா. தாளிப்பு வடகம் வச்சு ஒரு ரெசிபி போடுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் காம்போ அப்படின்னா இதாங்க ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறேன், சரிங்களா. ஏன்னா நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட்டில் உண்மையாகவே எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. நிறைய பேர் கமெண்ட்ஸை பார்த்து தாங்க நான் நிறையா பயந்தது. ஐயோ இஞ்சி புளி ஊறுகாயில் வந்து அந்த இது இல்லை, நல்லாவே இல்லை, இஞ்சி ஸ்மெல்லே இல்லை, அப்படி இப்படி இப்படின்னு அப்படியே நெகட்டிவ், நான் அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட். அதை பார்க்கவுமே யோசிச்சு பாருங்கள், பேமெண்ட் நம்ம பண்ணதுக்கப்புறம் நெகட்டிவ் கமெண்ட் பார்த்தா நமக்கு என்ன ஃபீல் ஆகும், ஐயோ அப்படின்னு. சிலர்லாம் இதனால தான் போல் நெகட்டிவ் கமெண்ட் ஆஃப் பண்ணுறாங்க போல், நம்மளோட பிஸ்னஸ் கெடுத்துரும் அப்படின்றதுக்காக. பட் இதில் வந்து இவங்க அழிக்கலாம் இல்லை. அந்த நேர்மை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கே கோவம் வந்துச்சு, சார் என்னடா இப்படி நம்ம ஆயிரரூபா போட்டு இவ்வளோ நாள் ஆகுதே, என்னடா ரெஸ்பான்ஸே இல்லையே அப்படின்ட்டு. இதில் வந்து எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு நினைக்கிற ரெண்டு பொருள் அப்படின்னா, சத்து மாவு இருக்கு இல்லையா, அது ஆல்ரெடி ஏன்னா என்கிட்ட இருக்குது, அதுதான் நான் தேவையில்லாத அப்படின்னு நினைக்கிற ஒரு பொருள் நம்ம வீட்டில் இருக்குது, அவ்வளோதான், சரிங்களா. இன்றைக்கி மிளகாத்தூள் அந்த அவங்க வச்ச கியூரி கியூரி பவுடர் குழம்பு பொடி இருக்கு இல்லையா, அது வந்து வச்சு குழம்பு வச்சு பார்த்தேன். உண்மையாகவே நல்லா தான் இருந்தது. நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் இருந்தது அந்த குழம்பு தூள். இந்த பானை நல்ல வெயிட்டாக இருந்துச்சுங்க, நல்ல கனமாக இருந்தது. பொங்கலுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இந்த பானை, நல்ல வெயிட்டாக இருந்தது. அதே மாதிரி அந்த இஞ்சி புளி ஊறுகாய் இருக்குல்லங்க, சூப்பராக இருந்துச்சு. சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனால் ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். எனக்கு இன்னும் தெரிஞ்ச ஒரு பொண்ணுமே சொன்னாங்க, அவங்க வாங்கினப்ப நல்லா இல்லை அப்படின்னு. நல்லா இல்லைன்னா கிடையாதுங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு டேஸ்ட் இருக்கும், சரிங்களா. சிலருக்கு வந்து புளிப்பு காரம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு வந்து அது பிடிக்கவே பிடிக்காது, அந்த மாதிரி இருப்பாங்கல்ல. அந்த பிள்ளை வந்து அவங்க வந்து அந்த கேட்டகரின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். எனக்கு எனக்கு தெரிஞ்ச இன்னொரு அக்காவுக்குலாம் சொன்னப்போ என்ன சொன்னாங்கன்னா, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா உண்மையாக நம்பினா நமக்கு சாப்பாட்டில் பற்றி அவ்வளோ சாப்பிட்டேங்க, எனக்கு வாமிட்டே வந்துருச்சு.
ஏன் அப்படின்னா நான் எல்லாத்தையுமே சேர்த்து டேஸ்ட் பார்த்துட்டேங்க. அதனால வந்து எனக்கு வாமிட் அந்த இந்த அல்வா இருக்கு இல்லையா, அல்வா வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு, அதுக்கப்புறம் அந்த குல்கந்து சாப்பிட்டுட்டு, அப்புறம் அந்த எல்லாமே சேர்த்து சிப்ஸ் சாப்பிட்டுட்டு, இஞ்சி புளி ஊறுகாய் அதில் பெரட்டி சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கணுங்கிறக்காகவே எல்லாம் அன்றைக்கி ஐயோ நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, எல்லாத்தையும் டேஸ்ட் பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் வந்து நான் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு அது ஃபுல்லாக சாப்பிடவும் ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஐயோ போதும்பா அப்படின்ற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மஸ்கோத்தால வந்து நல்லா ஹார்டாக கல் மாதிரி இருந்துச்சுங்க. நான் கூட ஐயோ பயந்துட்டேன் போச்சா அப்படின்னு. ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சிப்ஸ் வந்து கடையில் தான் வாங்கியிருப்பாங்க. அது நார்மல் தேங்காய் கோகோனட் சிப்ஸ்லாம் நார்மல் வந்து சிப்ஸ் தான். ஸோ சிப்ஸும் வந்து நல்லா இருந்துச்சு, கிறிஸ்பியாக சூப்பராக இருந்துச்சு. ஒரு விஷயம் நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், குறை சொல்கிறதுக்கு மட்டும் இங்கே கிடையாதுங்க. சொல்லப்போனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. உங்களை குறை சொல்லி தான் நம்ம வீடியோ போடணும்னு அப்படி கிடையாது. நிறைவாக சொல்லியும் வீடியோ போடலாம். நம்ம பொய்யா ரிவ்யூ கொடுக்க விரும்பல, உண்மையாக வந்து ரிவ்யூ கொடுக்கணும். நான் இன்னும் வந்து சிக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலாம் நான் ட்ரை பண்ணி பார்க்கல. அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அது மாதிரி மாப்பிள்ளை சம்பா ரைஸ்ல அது ஒரு கொடுத்துருந்தாங்க, அது மிக்ஸை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் கோதுமைன்னு நினைக்கிறேங்க, ஒரு மாதிரி குருணை குருணையாக இருந்துச்சு, கோதுமை ரவைன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து உண்மையாகவே எனக்கு நெய் பிடிக்கவே இல்லைங்க. நான் வந்து ஓப்பனாக சொல்லணும், எனக்கு நெய்யோட ஸ்மெல் பிடிக்கவே இல்லை. நெய்யோட ஸ்மெல்லே வராத மாதிரி இருந்தது. நான் சாப்பாடுலேயே நல்லா ஊற்றி சாப்பிட்டு பார்த்தேன், அது எனக்கு ஒரு வர வரல. ஓப்பன் ஃபஸ்ட் டைம் நான் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு வந்து இந்த செக்கு அந்த ஒரு மக்கு வாடைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா அந்த மாதிரி இருந்தது. பட் எல்லா பொருளுமே எனக்கு பிடிக்க ஒரு ராங்காக ஒரு விஷயம் தோணுச்சு அப்படின்னா அதில் என்ன மைனஸ் நான் சொல்லுவேன்னா, ஒன் மந்த்து தான் யூஸ் போட்டிருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு ப்ராடக்ட் நார்மலாகவே நம்ம வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸ்பைரி வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதமாவது கொடுக்கலாம். ஏன்னா பொடியெலாம் நம்ம வீட்டிலேயே அரைக்கிறோம், அரைக்கிற பொடியே வந்து நம்ம ஆறு மாதம் இந்த மாதிரி வச்சுக்கிறோம். பட் எல்லா பொருளையுமே ஏன் வந்து வெறும் ஒரு மாதம் தான் ஓகேங்களா. இப்போ வந்து பேக்கிங் ஆர்டர் வந்து ரெண்டாம் தேதி பேக்கிங் பண்ணியிருக்காங்க, ஜனவரி ரெண்டு, பிப்ரவரி வந்து நாலாம் தேதி அஞ்சாம் தேதிக்குள்ளே யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா நல்லா தான் இருந்துச்சு சரிங்களா. நல்லா இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன், பொய் சொல்லவே மாட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி எனக்கு பாதாம் மிக்ஸ் பிடிக்கல. பாதாம் மிக்ஸ் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு ஏன் எனக்கு பிடிக்கலன்னா எனக்கு இந்த வாயில் அருவுற மாதிரி இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காதுங்க. அவ்வளோதான். மூந்து பார்க்கல உண்மையாகவே அந்தளவுக்கு ஸ்மெல்லு நல்லா தெரில. ஆனால் அதை நம்ம பாலில் போட்டு ஆற்றும் போது நல்ல பாதாமோட இது நல்லா இருந்தது. பாதாம் நிறைய பாதாம் போட்டு தான் பண்ணியிருக்காங்க சரிங்களா. அது வந்து எனக்கு வாயில் அருவும் பார்த்தீங்களா, எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. <laughs> எப்போயுமே வந்து நம்ம வாயில் வந்து சாப்பிட்ற பொருள் தெரியாது, தெரியாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஸோ அதனால எனக்கு இது இது வந்து எனக்கு பிடிக்கல. ஸோ டேஸ்ட்டு ஓகேங்களா. இதில் எனக்கு அல்ட்டியாக இருந்தது அப்படின்னா அந்த இஞ்சி புளி ஊறுகாய் தாங்க. நான் வந்த உடனே டேஸ்ட் பார்க்க போய் ஸ்பூன் என்னடா கையிலேயே நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம் ஓப்பன் பண்ணும் போதே அப்படின்னு சொல்லிட்டு நான் கையில் தாங்க டேஸ்ட் பார்த்தேன். ஓப்பனாக சொல்லிடுறல, ஏன்னா நான் மட்டும் தான் சாப்பிட போகிறேன் சரிங்களா. இதை ஓப்பன் பண்ணப்போ எனக்கு அப்படியே ஒரு மாதிரி இருந்துச்சு, ஐயோ நல்லா இருக்காதோ அப்படின்னு. ஏன்னா ஒரு பொருள் வந்து அடைச்சி வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணையில ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, ஒரு மாதிரி இருந்துச்சு. அப்படியே வாயில் வச்சோன்னே அப்பா அந்த புளிப்பும் காரமும் இருக்குல்ல, அப்படியே சுருன்னு இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். ஏன் ஃபேஸ் ரியாக்ஷன் இப்படி வைக்கிறேன்னு நினைக்காதீங்க. அது எது எதனாலன்னு நான் சொன்னேன் இல்லையா, வாமிட் வருது, அதுதான். எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு டேஸ்ட் பார்த்துட்டு திரும்பவும் அதை எடுத்து நான் வாயில வச்சு வாயில வச்சோன்னே எனக்கு உமட்டுற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. பட் ஆனாலும் அதை நான் குறைக்கவே இல்லை. அந்த இது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அந்த குல்கந்த் வந்து சுகரில் தான் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அதை நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்தேன். நார்மலாக வந்து நம்ம ஹனியில் செஞ்ச எதையாவது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது கிறிஸ்டல் ஆகாது, அது ஃபுல்லாமே வந்து சுகராக மாறிடுச்சு ஓகேங்களா. அப்படியே அந்த சக்கரை வந்து அப்படியே கட்டி கட்டி கட்டியாக நம்ம சீனி எப்படி பொறுப்போமோ அதே மாதிரி மாறிடுச்சு. ஆனால் டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. நான் வெத்தலை வச்சு பீடா மாதிரி சாப்பிட்டு பார்த்தேன், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இதில் என்ன வாங்கலாம் அப்படின்னு என்னை கேட்டால் வந்து என்னை அந்த குல்கந்த் ரொம்ப நல்லா இருந்தது, அது வாங்கலாம். அந்த இஞ்சி புளி ஊறுகாய் இருக்குல்ல, அல்ட்டியாக இருந்ததுங்க, அது வாங்கலாங்க. நான்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். நல்லா கன்சீவாக இருக்கிறவங்கலாம் வந்து தாராளமாக வாங்கி சாப்பிடலாம். ஏன் அப்படின்னா நம்மளுக்குலாம் அந்த மாதிரி டைமிங்கில் நல்லா புளிப்பாக காரமாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது என்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, இப்போ பூண்டு ஊறுகாயில் எப்படி பூண்டு நல்லா ஹெவியாக இருக்கும், அதே மாதிரி அந்த இஞ்சி புளி ஊறுகாயில் வந்து அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, அப்படியே சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும், நான் எந்த பொருளுமே நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. இதில் நல்லா இல்லை அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆனது அந்த நெய் மட்டும்தான். நெய் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஓப்பனாக சொன்னேன், நெய் ஸ்மெல்லும் இல்லை, சாப்பாடில் போட்டு அள்ளி சாப்பிடும்போது எனக்கு ஃப்ளேவர்ஸ் ஒன்றுமே தெரியல. மித்த எல்லாமே எதுவுமே நான் வந்து குறை சொல்லவே மாட்டேன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை. பட் ஆனால் தௌசண்ட் ருபீஸ் ஒர்த்தா அப்படின்னா கிடையாது. ஒரு seven hundred to eight hundred கொடுக்கலாம், அவ்வளோதான் என்னைய கேட்டால். ஏன்னா எல்லாமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் தானே. ஏன்னா நம்மளுக்கு தெரியும், நம்ம பொருள் வாங்கி அரைக்கிறோம் இல்லையா. பட் அவங்க ஒர்க்கர்ஸ்லாம் வச்சுக்கிறதுனால உங்களுக்கு பேமெண்ட்டை வந்து வச்சு வைக்கலாம், ஓகே தான். பட் ஓகேங்க, நீங்கள் தாராளமாக வாங்குறதுனா தாராளமாக வாங்குங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாமே.